தமிழ் சினிமாவுல நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு தான் கம்பீரமான குரல். சிங்கம் போல கர்ச்சனை பண்றாருன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அது போல கம்பீரமான குரல் வளம் கொண்ட இன்னொரு நடிகர் கே ஆர் ராம்சிங் அவர்கள். இவர் சினிமாவோட நுழைந்த காலகட்டத்துல கதாநாயகனா நடிச்சாரு. அதுக்கப்புறம் வில்லன், அதன் பின்னர் குணச்சித்திர நடிகர் அப்படின்னு பன்முக திறமையாளர் தான் இவர். நூத்துக்கணக்கான படங்களுக்கு டப்பிங் குரலும் இவர் கொடுத்திருக்கிறார். இவர் ஒரு ராஜபுத்திர வம்சாவளியை சேர்ந்தவர் என்றாலும் பிறந்தது நாகர்கோவில்ல தான். அப்படி படங்களை நடித்து வந்த சமயத்துல எம்ஜிஆர் உடன் சில படங்கள்ல இவர் இணைஞ்சு நடிச்சிருக்கிறாரு. அந்த நிகழ்வுகளை இவரது மனைவி லட்சுமி ஒரு முறை மனம் திறந்து கூறியதை நீங்க கேட்டீங்கன்னா இப்படியெல்லாம் நடந்திருக்குமா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருவீங்க. ஒரு முறை தனது சொந்த ஊரான நாகர்கோவில்ல ஒரு இடம் ஒண்ணு விலைக்கு வருது, அதை வாங்கலாம் அப்படின்னு ராம்சிங் முயற்சி பண்ணியிருக்கிறார். அதுக்கு ஐயாயிரம் ரூபாயும் தேவைப்பட்டிருக்கிறது. யாரிடமும் அப்போது அவர் கேட்டு கிடைக்காத நிலையில கடைசியா புரட்சி தலைவர் எம்ஜிஆரிடமே கேட்கலாம் அப்படின்னு ராமாவரம் தோட்டத்துக்கு போயிருக்கிறார் ராம்சிங். அப்போது சாப்பிட்டு கொண்டிருந்த எம்ஜிஆர் ராம்சிங்கை அவரது பக்கத்துல உட்கார வச்சு சாப்பிட சொல்லியிருக்கிறார். அப்போது பேச்சுவாக்குல கன்னியாகுமரியில இடம் ஒண்ணு வருது, வாங்க ஐயாயிரம் ரூபாய் தேவைப்படுது, கொடுக்க முடியுமா அப்படின்னு தயங்கி தயங்கி கேட்டிருக்கிறார். என்கிட்ட கேட்கறதுக்கு என்ன தயக்கம், ஜானகி கிட்ட போய் வாங்கிக்கிங்க அப்படின்னு புரட்சி தலைவர் எப்போது போல பெருந்தன்மையா சொல்லியிருக்கிறார். ஜானகி அம்மாவும் அந்த ஐந்தாயிரம் ரூபாயை கொடுத்து அனுப்பியிருக்கிறார். ஆனா சில காரணங்கள்னால அந்த நிலம் வேற ஒருவருக்கு கைமாற்றப்பட்டு விற்கப்பட்டு இருக்கிறது. இதனால வாங்கிய பணத்துக்கு வேலை இல்லை அப்படிங்கிறதுனால அதை எம்ஜிஆரிடமே திருப்பி கொடுத்துடலாம் அப்படின்னு ராமாவரம் தோட்டத்துக்கு சில நாட்கள் கழித்து வந்திருக்கிறார் ராம்சிங். அப்போது வாசல்ல இருந்த ஜானகி அம்மையாரிடம் பணத்தை கொடுத்து, இதை சின்னவர்கிட்ட கொடுத்துருங்க, இந்த பணத்துக்கான வேலை இல்லாம போய்விட்டது அப்படின்னு கூறியிருக்கிறார். அதற்கு ஜானகி அம்மையார், உங்களுக்கு தெரியாதா, எப்போதுமே கொடுத்த பணத்தை எம்ஜிஆருக்கு திருப்பி கொடுக்க கூடாது, அவர் வாங்கி கொள்ளவும் மாட்டார், அப்படி கொடுத்தாலும் ரொம்ப கோவப்படுவார், அதனால பேசாம இதை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனாலும் பிடிவாதமா நின்ற ராம்சிங், இல்ல இல்ல இப்போது இந்த பணம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு திரும்ப திரும்ப கூற வேற வழி இல்லாம வீட்டிற்குள்ள இருந்த கணவரிடம் இன்டர்காம்ல பேசி இப்படி ராம்சிங் பணத்தை திரும்பி கொடுக்க வந்த விஷயத்த சொல்லியிருக்கிறார் ஜானகி. ஜானகி அம்மையார் சொன்னது போலவே எம்ஜிஆருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சான். அந்த பணத்திற்கு ராம்சிங் கிட்ட வேற வேலை இல்லையாமா, அந்த பணம் என்கிட்ட திருப்பி தர்ற எண்ணம் இல்லைன்னா ராம்சிங்க உள்ள என் ரூமுக்கு அனுப்பு, இல்லைன்னா என் முகத்திலேயே விழிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிடு என்று கோபமாக கூறிவிட்டாராம். அப்போ ராம்சிங் என்ன பண்றாருன்னா, புரட்சி தலைவர் கொடுத்த அந்த ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தை வைத்து விட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறார். இது நடந்து முடிந்த சில நாட்கள்ல மகாதேவி அப்படின்னு ஒரு படத்துல முக்கியமான ஒரு கதாபாத்திரம் ஒன்றை நடிப்பதற்காக ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறார் இந்த ராம்சிங். இந்த படத்தை இயக்கின சுந்தர்லால் நட்கர்னிக்கும் ராம்சிங்கிற்கும் ஏற்கனவே ஜூபிட்டர் பிக்சர்ஸ்ல தயாரிக்கப்பட்ட சுதர்சனம் அப்படிங்கிற படத்தோட படப்பிடிப்பின் போது ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ரெண்டு பேருக்கும் மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்குது. அதனால இப்போ மகாதேவி படத்துல ராம்சிங்கை வைத்து என்னால இயக்க முடியாது, அதனால வேற ஒரு நடிகரை மாத்துங்க அப்படின்னு கூறியிருக்கிறார் இயக்குனர் சுந்தர்லால். இந்த விஷயம் எம்ஜிஆருக்கு தெரிய வருகிறது. ராம்சிங் பணத்தை எம்ஜிஆர் வீட்டுல கொடுத்து விட்டு சென்ற பின்பு எம்ஜிஆர் ராம்சிங்கை பார்க்கிறதையோ அவர்கிட்ட பேசுறதையோ முற்றிலும் தவிர்த்து வந்திருக்கிறார். ஆனா இப்போ இப்படி ஒரு பிரச்சனை வந்ததும் இதன் பிரச்சனையில எம்ஜிஆர் தலையிட்டு இயக்குனர் சுந்தர்லாலிடம் ராம்சிங் தான் இந்த கதாபாத்திரத்துல நடிக்கணும், உங்களுக்கும் அவருக்கும் பிடிக்கலன்னா அவர் சம்பந்தப்பட்ட காட்சியை நானே டைரக்ட் பண்றேன், அது மட்டும் இல்லாம உங்க ரெண்டு பேருக்கும் ஏற்பட்ட மனஸ்தாபத்தினாலதான் அவரை வேணான்னு நீங்க சொல்றீங்க, ஆனா எனக்கும் ராம்சிங்குக்கும் கடந்த சில மாதமா இருக்கிற மனஸ்தாபத்தை நான் தான் மனதுல வைத்துக்கொண்டு நான் தான் ராம்சிங்கை மகாதேவி படத்துல நடிக்க வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தப்பா பேசுவாங்க, ராம்சிங்கும் தப்பா நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்ன எம்ஜிஆர் தான் சொன்னது போலவே ராம்சிங் நடித்த காட்சிகளை அவரே டைரக்டும் செய்திருக்கிறார். இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் நாடோடி மன்னன் திரைப்படத்திலையும் ராம்சிங்குக்கு முக்கியமான கதாபாத்திரம் கொடுத்து நடிக்க வைத்தவர். ஆனாலும் ராம்சிங் அடுத்தடுத்து எம்ஜிஆரோட இது போன்ற சில கிறுக்குத்தனமான ஒரு என்ன சொல்றதுனே தெரியல, அவர் வந்து அந்த மாதிரி துடுக்குத்தனமா தன்னுடைய குணத்தை வெளிப்படுத்த செய்யக்கூடிய ஒரு நபர். ஒரு முறை அரச கட்டளை படப்பிடிப்புல மதிய உணவு நேரத்தின் போது ஜெயலலிதா, அவங்க அம்மா திருமதி சந்தியா, இந்த ராம்சிங் எல்லாரும் உட்கார்ந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. அவங்க கூட எல்லாம் புரட்சி தலைவர் ரொம்ப ஜாலியா பேசிட்டே இருந்திருக்கிறார். அப்போது எம்ஜிஆர் ஜெயலலிதாவையும் பார்த்து சுத்தி இருந்த எல்லாரையும் பார்த்து, அம்மு நீங்க இருக்கிற எல்லாரும் எங்க கட்சியில சேர்ந்துருங்க, அதாவது அப்போ எம்ஜிஆர் திமுகவுல இருந்தார் இல்லையா, திமுகவுல சேர்ந்துருங்க அப்படின்னு தமாசா சொல்லி சிரிச்சிருக்கிறார் எம்ஜிஆர். ராம்சிங்கை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ தீவிரமான பற்று கொண்டவரா இருந்திருக்கிறார். இந்த விஷயத்தை எம்ஜிஆர் சொன்னதும் ஏதோ எம்ஜிஆர் ரொம்ப சீரியஸா வந்து கட்சியில சேர சொல்றாரு அப்படின்னு எடுத்துக்கொண்ட இந்த ராம்சிங் எம்ஜிஆர் எவ்வளவோ தடுத்தும் சமாதானப்படுத்தியும் தான் சொன்னதை ரொம்ப நீங்க சீரியஸா எடுத்துக்க வேணாம்னு சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணியும் இந்த படத்துல நான் இனிமேல் நடிக்க மாட்டேன் அப்படின்னு கோபிச்சுக்கிட்டு பாதியிலேயே தான் நடிச்சுட்டு இருந்த அந்த ஷூட்டிங்ல இருந்து போய் விட்டாராம். அதன் பிறகு வேற வழி இல்லாம அந்த காட்சியை வேறு விதமா மாற்றி அமைத்து படத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு முடித்து விட்டார்கள். அந்த படத்தோட வெற்றி விழா மதுரையில நடந்திருக்கிறது. ஆனா அந்த படத்துல நடித்தார், ஆனாலும் சண்டை போட்டு போயிட்டார், இதெல்லாம் மனசுல வச்சுக்காம நடித்தாருங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த ராம்சிங்கை வெற்றி விழாவுல கலந்து கொள்ள அவங்க அழைச்சிருக்கிறாங்க. அதன்படி அதுல நடித்த எல்லாருக்குமே புரட்சி தலைவர் தன்னுடைய சொந்த செலவுல மோதிரம் வாங்கி அணிவித்து எல்லாரையும் கௌரவம் பண்ணியிருக்கிறார். ஆனா ராம்சிங்கிற்கு அணிவிக்கப்பட்ட மோதிரத்துல ஏதோ ஒரு சின்ன குறை இருந்திருக்கிறது, அது தெரியாம ஏற்பட்ட ஒன்றுன்னு சொல்றாங்க. ஆனா இதற்காக கோபித்து கொண்ட ராம்சிங் விழா முடிஞ்சு புரட்சி தலைவர் தங்கியிருந்த ரூமுக்கு போய் அவர் முன்னாடியே அந்த மோதிரத்தை கலட்டி கீழே வீசினாராம். இப்படிப்பட்ட மோதிரம் எனக்கு தேவையே இல்லை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு குறைவுள்ள மோதிரத்தை கொடுத்தீங்க அப்படின்னு கீழே விழுந்த மோதிரத்தை தனது பூட்ஸ் காலால நசுக்கி இருக்கிறார். அப்படி என்றால் அதை அணிவித்த புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு இதை பார்த்து எவ்வளவு கோபம் வந்திருக்க வேண்டும். ஆனாலும் கோபப்படாமல் ஏதோ தவறு நடந்து விட்டதாக கூறி அவரை சமாதானப்படுத்தி வருத்தமும் தெரிவித்திருக்கிறார். இதை அருகில் இருந்த பார்த்தவங்களும் சமாதானப்படுத்தியிருக்கிறாங்க. அவர் கேட்காமையே இருந்திருக்கார் ராம்சிங். இருந்தாலும் கோபம் குறையாம தனது தனக்கு திட்டமிட்டு அவமானம் நடந்து விட்டதாக கூறி கோபித்துக் கொண்டு கிளம்பி விட்டாரா ராம்சிங். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் குண்டடிப்பட்டு சென்னை அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்த போது அவரை பார்க்கறதுக்காக பலத்த கட்டுப்பாடுகள் போடப்பட்டிருந்தன. அப்படி இருந்தும் அவரை பார்க்க அனுமதிக்கப்பட்டவர்கள்ல ராம்சிங் ஒருவர். எம்ஜிஆரை பார்க்கணும் அப்படிங்கிற பாசத்துலதான் அவரும் போயிருக்கிறார். அப்போது எம்ஜிஆர் அந்த சமயத்துல நடந்த தேர்தல்ல காஞ்சிபுரத்துல அண்ணா ஜெயித்து விடுவாரா என்று ராம்சிங்கிடம் ரொம்ப ஆவலா கேட்டிருக்கிறார். அப்போதும் கூட கொஞ்சம் கூட இங்கிதமே இல்லாம பேச தெரியாம ராம்சிங் சொல்லியிருக்கிறாரு, நீங்களும் அண்ணாவும் தான் தோத்து போறீங்க, ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தன்னுடைய மனதில் பட்டதை நான் ரொம்ப நேர்மையா சொல்றேன் அப்படிங்கிற பேர் வழியில நாகரிகம் இல்லாம பேசியிருக்கிறார். அப்போதும் கூட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவரை கோபித்துக் கொள்ளவில்லையாம். ஆனால் இப்படி பல நேரங்கள்ல ராம்சிங் சுய கௌரவம் தன்மானம் அப்படிங்கிற பேர்ல எம்ஜிஆரை புண்படுத்திய போதெல்லாம் எம்ஜிஆர் ராம்சிங்கிற்கு நல்லது மட்டும்தான் செய்தாரே ஒழிய கெடுதல் செய்ததே இல்லையா. ஆனாலும் எம்ஜிஆரை பிரிந்து வருகின்ற போதெல்லாம் ராம்சிங்குக்கு நடிக்க வாய்ப்பு வரவில்லை, தோல்விகள் தான் தொடர்ந்து வந்திருக்கிறது. பிரிந்து வந்து வீராப்பு பேசிக்கொண்ட ராம்சிங்கை கஷ்டப்பட்டாரே தவிர புரட்சி தலைவரால் ஒரு நாளும் அவருக்கும் அவரது குடும்பத்திற்கும் எந்த தீங்குமே விளைவித்தது இல்லை, விளைந்தது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. புரட்சி தலைவரை புரிந்து கொள்ளாம பிரிந்தவர்கள் தான் கஷ்டத்திற்கு உள்ளானவர்களே தவிர அவர் ஒரு நாளும் எவருக்கும் கஷ்டம் கொடுத்ததில்ல. அப்படி என்னுடைய கணவர் தான் தேவையில்லாம கஷ்டத்தை வரவழைத்துக் கொண்டார் அப்படின்னு கூறியிருக்கிறார் ராம்சிங்கின் மனைவி லட்சுமி. இப்படி சினிமாவில நிறைய பேர் நாங்கள் வந்து ஆஹ் எம்ஜிஆர் கட்டம் கட்டி அழிச்சிட்டாரு அப்படின்னு சில நபர்கள் இன்னைக்கும் புலம்புறத கேட்கும் பொழுது பாதிக்கப்பட்ட நபர்களே சொல்றாங்க, இது எங்களுடைய தப்பு தான், எம்ஜிஆர் எங்களுக்கு நல்லதுதான் பண்ணிருக்கிறாருன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி ஒரு சாதாரண நடிகர் தன்னை பல முறை அவமானப்படுத்திய போது கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாம மதிக்காம அவருக்கு உதவி செய்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நினைத்திருக்கிறார்னா அவருடைய மனது எந்த அளவுக்கு பெருந்தன்மையானது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாம். அதனாலதான் அவர் இறந்து போய் இத்தனை வருடங்கள் கழித்து கூட எம்ஜிஆரை பத்தியான அந்த தகவல் இன்னைக்கும் உயிர்ப்போட இருக்குது. அவர் மேல பாசத்தோட இருக்கிற கோடிக்கணக்கான அவருடைய ரசிகர்களும் அவருடைய கட்சி தொண்டர்களும் இன்னைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் எம்ஜிஆர் மேல இருக்கிற இந்த அபிமானம், அவருடைய நல்ல குணங்கள் தான். இந்த தகவல் நடிகர் ராம்சிங்கின் மனைவி லட்சுமி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை பற்றிய அனுபவங்களை பகிர்ந்த போது அதிலிருந்து அவர் சொன்ன அந்த நல்ல விஷயத்தை எடுத்து மறுபதிப்பு செய்யறேன். இந்த காணொலியை பார்த்து உங்களுக்கு நன்றி. இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள் ஆர் எஸ் ராஜா. நன்றி, வணக்கம்.